சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். மதியாதா தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கானது மட்டும்தாங்க. இப்ப ராசிக்குள்ள கேது இருந்தா மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு பயம் கொடுத்துட்டே இருக்கும். அப்ப சூரியன் ராசிநாதனா கொண்டு ஆட்சி பெறும்போது அரசாங்க வேலை, அரசாங்க உதவி, தகப்பனுடைய வர்க்கத்துல ஏற்படக்கூடிய லாப நன்மைகள் இது எல்லாமே ஏற்படுங்க. சின்ன பையனா இருக்க சிம்ம ராசிக்காரனுக்கு அப்பாவால உதவி கிடைக்குங்க. படித்த இளைஞர்களுக்கு அரசாங்கத்தால வேலை கிடைக்குங்க. வயதான சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தைகளால் செல்வாக்கு கிடைக்குங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமினால குலதெய்வத்தை வழிபாடு பண்றது நல்லதுங்க. கொஞ்சம் குலதெய்வம் வழிபாடு செய்ய குலம் செழிக்கும் அப்படின்னு நம்முடைய முன்னோருடைய வாக்கு. குழந்தை பேர் வேணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் குழந்தை கிடைக்குங்க. ஆண் குழந்தை வேணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு ஆண் குழந்தை ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் உண்டு. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே வணக்கம். சிம்மம், சிம்மத்தை பத்தி சொல்ல வேண்டியதில்லை. சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். எங்க போனாலும் மரியாதை, மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துக்கு போகவே மாட்டாங்க. மதியாதா தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கானது மட்டும்தாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க என்ன வேலை வேணாலும் செய்வாங்க, தனக்கு மரியாதை இருந்துச்சுன்னா. மரியாதை இல்லைன்னா அது எவ்வளவு லாபம் தரக்கூடிய வேலையா இருந்தாலும் சரி, அதை அப்படியே தூக்கி போட்டு போப்பா நீ உன் வேலையாச்சு நீயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பெரும்பாலும் எங்கே இருந்தாலும் தனக்கு முதல் மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க தான். ஆனா பாவங்க கொஞ்ச நாளாவே கொஞ்சம் சிரமங்களையும் கஷ்டங்களையும் தான் அனுபவிச்சுட்டு வர்றாங்க. காரணம் கண்டகச்சனி. அந்த கண்டகச்சனி போக ஏப்ரல் மாதத்துல இருந்தே அவங்க ராசிக்குள்ள கேதும் இருக்கிறாரு. இப்ப ராசிக்குள்ள கேது இருந்தா மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு பயம் கொடுத்துட்டே இருக்கும். இந்த இனம் புரியாத பயத்துல இருந்து எனக்கு விடுதலை அடைகிறதுக்கு ஏதேனும் ஒரு வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னா ஒரே ஒரு வாய்ப்பு, உங்களுடைய ராசிநாதனான சூரியன் நீச்சத்திலிருந்து மாறி நல்ல இடத்துல போய் உட்கார்றாங்க. உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல போய் உட்கார்றாங்க. ராசிநாதன் நீச்சம் பெறுவது வந்து நம்மளே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான சமங்க. நம்ம மனசு தைரியமா யோசிக்காது, எந்த ஒரு விஷயத்திலும் தன் நம்பிக்கையோடு முடிவெடுக்க விடாது. என்னதான் நான் சிம்ம ராசி நான் எல்லாத்தையும் சமாளிச்சிருவேன் அப்படின்னு நம்மளுக்கு நாமளே பூஸ்டப் பண்ணிக்கிட்டு இருந்தா கூட அது நீச்சமாகி போச்சுன்னா திரும்ப நான் மனசை சுத்தி ஒரு நெகட்டிவான பலன், நெகட்டிவான பதில தான் போய் அந்த மனசு போய் நிற்கும். அது அந்த நீச்சத்தை விட்டு கார்த்திகை ஒன்னாம் தேதியே மாறிடாது சூரிய பகவான். அவர் மாறி ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சம்மந்தப்பட்டு ஒரு இருபது நாட்களை வந்து ஓட்ட போறாரு. அப்ப ராசிநாதன் ஒரு ஆட்சி பெற்ற கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும் பொழுது நம்ம ராசிநாதனும் ஆட்சியில இருக்க போறாரு. அப்ப சூரியன் ராசிநாதனா கொண்டு ஆட்சி பெறும்போது அரசாங்க வேலை, அரசாங்க உதவி, தகப்பனுடைய வர்க்கத்துல ஏற்படக்கூடிய லாப நன்மைகள் இது எல்லாமே ஏற்படுங்க. அரசு வேலை டெம்பரவரியா பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பர்மனண்டும், அரசாங்கத்திலிருந்து ஒரு உதவி, ஒரு வேலைக்கான காத்துட்டு இருக்கவங்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களை நற்பலனும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது. முயற்சி செய்யுங்கள், நல்லது நடக்கும். அவரவர்களுடைய வயதை பொறுத்து சில பலன்கள் வந்து மாறுங்க. சின்ன பையனா இருக்க சிம்ம ராசிக்காரனுக்கு அப்பாவால உதவி கிடைக்குங்க. படித்த இளைஞர்களுக்கு அரசாங்கத்தால வேலை கிடைக்குங்க. வயதான சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தைகளால் செல்வாக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரிதான் அது வயதுக்கு பொறுத்த மாதிரி மாத்தி பார்த்துக்கணும். நம்ம சொந்த ஜாதத்தையும் பார்த்துக்கணுங்க. இது சொல்றது எல்லாமே பொது பலன் தான். உங்க சொந்த ஜாதத்துல நல்ல கிரகங்களுடைய தசா புத்திகள் நடந்தா இந்த அட்டமச்சனி இது எல்லாத்தையுமே ஈஸியா நம்ம கடந்து வந்துடலாங்க. இந்த சனியுடைய தசை, ராகுடைய தசை, கேதுவுடைய தசை, உங்க ராசிக்கு பாதகாதிபதி பாதகத்தை செய்யக்கூடியவன் செவ்வாய், அந்த செவ்வாயுடைய தசை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடந்ததுன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க. நீங்க உங்க ஜாதகத்தை கட்டாயம் எடுத்து ஒரு தடவை நீங்க பார்த்துக்கணும். அதை பார்த்துக்கிறாம சும்மா பொது பலன்லையே பார்த்துக்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இருக்காது. அதுக்கடுத்து உங்க ராசிக்கு நான்காம் இடம், நான்குல போய் சூரியனும் செவ்வாயும் உட்கார்ந்துருக்காங்க. தாய்க்கு வந்து உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்களே கண்ணாடி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. மொபைல் அதிகமாக நோண்டாதீங்க, அவங்க வேலையை கெடுத்துடும். அப்போ இந்த மொபைல் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா தேவையானதை மட்டும் பார்த்துட்டு மாடு தள்ளி அங்கிட்டு வச்சிடுறது நல்லது. இல்லாட்டி சீக்கிரமாக கண்ணாடி போடக்கூடிய நிலைமை இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அஞ்சாம் அதிபதி குரு பகவான் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. குலதெய்வ கோயிலுக்கு ஒன்று கட்டாயம் போயிட்டு வருவீங்க. பக்கத்து வீட்லயே இருக்குதுங்க. என் வீட்டுக்கு பக்கத்துலேயே குலதெய்வம் இருக்குது, ஆனால் என்னால் போகவே முடியல, அவங்க இங்கே போயிட்டு வருவீங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமினால குலதெய்வத்தை வழிபாடு பண்றது நல்லதுங்க. கொஞ்சம் தூரமா இருந்தா கூட பரவாயில்ல, போய் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க. குலதெய்வம் வழிபாடு செய்ய குலம் செழிக்கும் அப்படின்னு நம்முடைய முன்னோருடைய வாக்கு. குழந்தை பேர் வேணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் குழந்தை கிடைக்குங்க. ஆண் குழந்தை வேணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு ஆண் குழந்தை ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் உண்டு. குழந்தையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படுவதற்கான சாத்தியங்களும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாசத்துல கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறை குரு பார்த்தால் கடன் வாங்கி ஒரு செயலை செய்ய வைக்கும். எதிரியுடைய கை கொஞ்ச நேரம் ஓங்குற மாதிரியான விஷயங்கள் தெரியுங்க. அந்த எதிரி சம்பந்தமான விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அப்படியே லைட்டா அடக்கி வாசிக்கிறது இந்த ஒரு மாசம் நல்லது செய்யும். அடுத்து உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி ராகு. ஏழில் சனி ராகு கூட்டாளிகிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கணவன் திருமணமானவங்களா இருந்தா கணவன் மனைவிகிட்டையும் மனைவி கணவன்கிட்டையும், என்னங்க கணவன் மனைவிக்குள்ள உஷாரு, வண்டியில டூ வீலர்ல போகும்போது கொஞ்சம் கவனமா தன்னுடைய உடைகளை வந்து கரெக்டா வச்சுக்கணும். தங்க நகைகள் போட்டிருந்தா அந்த உடைமைகளை வந்து அது கரெக்டா பார்த்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க. கணவன் மனைவி இருசக்கர வாகனத்துல இரவு நேரத்துல பயணம் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியும் ராகும் உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு பகைக்கிரகங்களும் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது கூட்டு சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து கணவன் மனைவி பயணிக்கும் பொழுது சிறு தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் பார்த்து நீங்க கவனமா கையாண்டீங்கனாலே போதுங்க. என்ன பரிகாரம் செய்தாலும் கவனம், சுய விழிப்புணர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். அடுத்து எட்டு எட்டாம் அதிபதி குரு உச்சம் பெற்றுகிறார். ஆயுள் தீர்க்கங்க. ஆயுள் பத்தி எந்த ஒரு பிரச்சனை இருக்காது. நிம்மதியான மரணம். உங்க வாழ்க்கையில குழந்தை குட்டி எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் சேர்த்துட்டு தான் மரணம் ஏற்படும். இப்போ ஆயுள் சம்பந்தமான விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனை எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு.
அடுத்து ஒன்பது ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சியில தான் பெற்றிருக்கிறாரு. ஒன்பது கூட ஆட்சி பெற்றால் அப்பா ஆரோக்கியமா இருப்பாங்க. அப்பா வழியில லாப நன்மைகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பத்து கூடைய சுக்கிரனும் ஆட்சி பெற்றிருக்காங்க. இந்த மாதமே பெரும்பாலும் எல்லாருக்குமே நல்லா இருக்குங்க. குரு உச்சம், சனி ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, இந்த மாதிரி டயத்துல தான் அந்த மாதம் பிறந்திருக்குது. இந்த மாதம் யாருக்கும் தொல்லை இல்லைங்க. உழைக்கிற எல்லாருக்குமே. உழைக்காதவர்களுக்கு எல்லா மாதமே தொல்லையான மாதம் தாங்க. உழைப்பை நம்பினா எல்லாருமே செமையான விஷயங்களை வந்து தருங்க. உங்க ராசிக்கு இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கணும். மகம் கேதுனுடைய நட்சத்திரங்க. கேது உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறாரு. அடிக்கடி உங்களை நீங்க சுய பரிசோதனை செஞ்சுக்கணுங்க. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக தான் செய்யறோமா, நம்ம கிட்ட ஏதாவது தப்பு இருக்கா அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பார்த்துக்கணுங்க. நமக்கு சில சமயம் நம்ம என்ன தப்பு செய்யறோம் அப்படின்னு தெரியாமலே சில விஷயங்களை செய்து நம்ம வாழ்க்கையில சில சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம். இந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. பூரம் ஆடம்பரமான செலவு, தகுதிக்கு மீறிய செலவு, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. உத்திரம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசிக்காரங்க யாரை வழிபாடு பண்ணணும்? பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த விநாயகர் ஆலயம் சென்று ஐந்து எண்ணெய் கலந்த விளக்கை ஏற்றி, ஐந்து விளக்கு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் அந்த கேது பகவான் ராசிக்குள்ள இருந்து தரக்கூடிய மன உளைச்சல் இருந்து விடுதலையாகி நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான வழி, நிம்மதியான யோசனைகள் பெற்று வளமுடன் வாழலாம். வாழ்க வளமுடன்.